ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாலம்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தையும் பவானி இணைக்கிற பழைய பாலம். இந்த பாலம் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின பாலம். காவிரியில் பாருங்கள் தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பெருந்தரையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக மகிழீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் ஆலயம் இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ எந்த வழியாக போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பவானியிலேருந்து காளிகாம்பாளையம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கவந்தப்பாடி போகிற வழியில் எலவுமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு பிரியுங்க ரைட் சைடில், அங்கேருந்து தான் போயிட்டுருக்கோம். அந்த கிராமம் எலவுமலை கிராமத்துலேருந்து நீங்கள் அந்த ஸ்ட்ரெயிட் ரோடு தான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொம்பது கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா நம்ம அந்த ஆப்பக்கூடல் அந்த பிரிட்ஜு நம்ம போய் ரீச் பண்ணிடலாம் கோவிலுக்கு பக்கத்துலேயே. போகும்பொழுது பாருங்கள், இங்கே வழியில் நாட்டு சக்கரையெல்லாம் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கரும்பு சக்கையெல்லாம் மாதிரி ரோட்டில் போட்டு காய வச்சு நாட்டு சக்கரை தயார் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எரிக்கிறதுக்கு விறகு வேணும்ல, அதுக்கு பதிலாக அந்த சக்கையவே போட்டு எரிச்சிருவாங்க நாட்டு சக்கரை தயார் பண்ணும் பொழுது. அப்படி போயிட்டுருக்கோம். பச்சை பசையெல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே போயிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா தூண் தூணாக இருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஏதோ மாதிரி இருந்தது. பட் என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. பட் முன்னாடி போய் யார்ட்டாச்சும் கேட்போம் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாக இருக்குது இந்த ஏரியாவே. ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம கன்னியாகுமரியில் தொட்டி பாலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நினைக்கிறேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக பச்சை பசேல்னு தான் இருக்குது எல்லாமே, இடம் எல்லாமே. அது விவசாயம் பண்ணுறதுக்காக தான் இருக்கும். பட் தெரியல அது என்னன்னு சொல்லிட்டு. நிறையெல்லாம் அதான் எல்லாம் உடஞ்ச மாதிரி தான் இருக்குது. முன்னாடி யாராவது இருந்தாலும் அப்படியே விசாரிச்சுட்டு போய்க்குவோம், போய் பார்க்கலாம். ஆனால் இடம் வேணால் பயங்கரமாக இருக்குங்க. இது அநேகமாக தொட்டி பாலமாக தான் இருக்கும், தண்ணீர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேங்க. யாராவது கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க போய் பார்க்கலாம், எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம்.
இடமே சும்மா பட்டாய் கிளம்புது போ, செம்மையா இருக்கு.
அருமையாக இருக்கு. வாவ், இந்த வியூ வந்து இந்த ரெண்டு பக்கமும் அந்த மரம் இருக்கிறதுக்கும் ஆஹா, என்ன ஆகி போச்சு, கட்டாகி போச்சு திரும்ப.
ஆ, ஃபுல்லாவே தொட்டி பாலம் தான்.
இந்த பாலத்தையே க கவர் பண்ணுறேன்.
ஆமா, ஃபுல்லாவே கவர் பண்ண, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செம்மையா கட்டி விட்டுருக்காங்க பாரு, பாரு ஹைட்டு பாரு.
ஆஹா,
அப்பா.
ரொம்ப பழைய காலத்து இதாண்டு இருக்கு.
ஆமா ஆமா, இதெல்லாம் கட்டி எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியலையே ஐயா. அதெல்லாம் கட்டி எத்தனை வருஷம் இருக்கு அந்த பாலம்?
நிறைய இடத்துல.
இந்த அறுபத்தி ஏழுல ஆரம்பிச்சு திமுக ஜெயிச்ச போது.
ஆ, ஆயிரத்தி ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லைங்களா?
அப்படியா?
ஆ, அப்போ மூணு லட்சம் ரூபாய் எஸ்டிமேட்டு
ஆ,
ஆ ஆ ஆ,
இங்கிருந்து ஒரு மைலுக்கு
ஒரு மைலுக்கு நல்லா இருக்கு,
ஒரு மைலுக்கு.
எல்லாம் முடிஞ்சிருச்சு.
பார்க்கவே அருமையாக இருக்கு. ஆ,
சரி சரி சரிங்க, எல்லாம் முடிஞ்சுது. அதான் அதான் அதான்
நீ அவன் தான் ஒரு நாளைக்கு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ண எல்லாம் கீழே தள்ளிடுவாங்க.
அதான் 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 அதான்.
நம்ம பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கு. இந்த கன்னியாகுமரி சைடில் தான் ஏதோ ஒரு நாகர்கோவில் எங்கேயோ அந்த தொட்டி பாலம்னு சொல்லி போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், சரிங்க. ஆ ஓகேங்க. அது பெரிய பாலம், இது விவசாயத்துக்காக போட்டிருக்காங்க.
நம்ம ஏரியாக்குள்ள இதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம்.
ம், சொல்றது சௌரியமா இருக்கு.
அது வரது ராங் நம்பர், அதை கட் பண்ணி விடாம பேசிட்டு இருக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மேலேயே இருக்குது. ஏன்னா அங்கேயே முன்னாடி பெருந்தலையூர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருந்த ஒரு கிலோமீட்டர் அப்படின்ட்டு கண்டினியூஸாக அந்த ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே இந்த தொட்டி பாலம் வந்திருக்கு.
இந்த இது பிடிக்கலாம்னா
ஆ எடுக்கலாம். ஆனால் கேட்கவே இல்லை.
போய் இதில் பெட் பென் திரும்பி போகிறது தான்.
கேட்கவே மாட்டேன்.
இதில் தான் போகணும். போங்க.
எடுக்கலாம்.
நீங்கள் மகிழீஸ்வரர் கோயிலுக்கு எந்த பக்கம் போகணும்? மகிழீஸ்வரர் கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டா
sivan கோயில் போயிட்டு வருங்க. சரிங்க. இந்த தேட்ரு, இந்த ரோடு,
இந்த பின்னாடி இப்படி.
இந்த வியூ பாயிண்ட்.
ம் நம்ம ராங்கில் போனால் மேப்லேயே அதே வார்னிங் பண்ணிடலாம்.
இல்லை, அந்த தேட்டர் பாரு, தேட்டர் விஜயன் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் உள்ள போகணும்.
ஆ ம்
ஃப்ரெண்ட்ஸ், தேட்டர்லேருந்து ரைட் சைடு போனீங்கன்னா ஆப்பக்கூடல், அதே லெஃப்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா கவுந்தப்பாடி ரோடு, கவுந்தப்பாடி போகலாம். இப்போ நம்ம அதுலேருந்து தேட்டருக்கு நேர் ஆப்போசிட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம வந்து மகிழீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த ரோடு தான் இந்த ரோடு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த தேட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இல்லைன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோதான், ரொம்ப பக்கமாக தான் இருக்குது.
ம் இல்லை இல்லை போகணும் போகணும் போகணும். இன்னும் இல்லை, என்ன இன்னும் இருக்குப்பா, வழி இருக்குப்பா. என்ன இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குது, இன்னும் எழுநூறு மீட்டர் இருக்குண்ணா.
இல்லையா? இது லெஃப்டா ரைட்டா?
கேட்கலாம். அந்த கோயிலுக்கு வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். டன்ல வந்துட்டோம் வந்துட்டோம்.
இந்த கோயிலா?
ஓகே, ஆத்தோரமாக போக மாட்டிருக்கு. ம் வந்துட்டோம் கோயில். அதான் ஆறு, பவானி ஆறு. செமையாக இருக்கு.
பவானி ஆறு,
பவானி ஆறு அருமையாக இருக்கே இடமே.
ஒரு டைம் வந்திருக்காங்க. இது அந்த பாலமா அது?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவானி ஆறு. ஆக்சுவலாக அது காவிரி ஆறு கிடையாது, பவானி ஆறு. பவானி சாகர் டேம்லேருந்து வருது பார்த்தீங்கன்னா தண்ணீர். அந்த தண்ணீர் இந்த ஆற்று வழியாக தான் வரும். பட் முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாலம். நீங்கள் ஆப்பக்கூடலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பாலத்தை ரீச் பண்ணிடலாம். பாலத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் திரும்பி பார்க்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவில் தெரியும். இதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. நாம் வந்துட்டோம். அப்புறம் மிகப்பெரிய அரச மரம் இருக்குது. பட் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதியும் இருக்குது. நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கோவிலுக்கு உள்ளே போகலாம்.
பொறுமையாக எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்க பெருந்தலையூர் ஆப்பக்கூடல் அருகில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம், மகிழீஸ்வரர். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சன்னதி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரகன்நாயகி உடனமர் மகிழீஸ்வரர் திருக்கோவில். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, கோயிலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆக்சுவலாக இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சகலையோட கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான் நடந்தது, மகிழீஸ்வரர் திருக்கோவிலில். பட் கோவில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. பட் நம்ம அதை பார்க்க முடியுமான்னு தெரியல, போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் வச்சுருக்காங்க.
பார்க்கலாம்.
பட் ரொம்ப அது பழசாயிருச்சு. பட் கொஞ்சம் அதை மாற்றி வச்சாங்கன்னா வரக்கூடிய பக்தர்களாகட்டும் சரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பா என்னென்ன இடம்னு சொல்லி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆக்சுவலாக மகிழீஸ்வரர் அப்படின்னா இங்கே இந்த மகிழம் மரம் கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? மகிழம் பூ, மகிழ மரம், அந்த தோப்புக்குள்ளே தான் அந்த கோவில் இருந்ததாகும்.
கணபதி, தட்சிணாமூர்த்தி,
அதாவது பழங்காலத்தில், அந்த காலத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு வழியாக தான் கோவிலுக்குள்ளேயே உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது.
பரவாயில்ல, பாருங்க சேர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
சுயம்புலிங்கமாக பார்த்தீங்கன்னா அந்த மகிழேஸ்வரர் உருவாகியிருக்காங்க. இதெல்லாம் பழைய காலத்து கற்க கற்தூண்கள் மாதிரி இருக்குது. அது அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். பாருங்கள், கோவில் பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக அற்புதமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். பவானி ஆறு அந்த ஆற்றங்கரை ஓரத்துலேயே இருக்குது. பட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிவன் கோயில் இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில். டைம் இருந்தால் நம்ம அதுக்கும் போய் பார்க்கலாம்.
ஸ்ரீ விஸ்வநாதர்,
கோவில் நிர்வாகத்துக்கு ஒரு இந்து அறநிலையத்துறை அவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கே இருக்க அந்த ஃபோட்டோஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுப்பிச்சு வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கலர்ஃபுல் நல்லாயிருக்கும். பட் எல்லாமே பழசாயிருச்சு. அதை மட்டும் ஒரு கோரிக்கையாக கொஞ்சம் அப்படியே மாற்றி வைங்க. பட் இனிமேல் வந்து பக்தர்கள் வீடியோ பார்த்துட்டு கூட நிறைய பேர் வரலாம்.
குரங்கு, ஆமை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கர்த்தூன்கள் இருக்கிற வந்து சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன் மோகன் யூடியூப் சேனல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் கரெக்டாக சொல்லுவார். பட் நம்மளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு சொல்ல தெரியாது. நம்ம வீடியோ எடுப்போம், போஸ்ட் பண்ணுவோம். பட் அவர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இருந்ததுன்னு சொல்லி ரொம்ப டீப்பாக பண்ணுவார். அவர் இந்த வீடியோ பார்த்தாருன்னா கண்டிப்பாக இங்கேயும் வந்து ஒரு வீடியோ போடுங்க. நிறையா கல்வெட்டுகள்லாம் இருக்குது.
சூரிய பகவான், சந்திரன், சனீஸ்வரன், நவகிரகங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மகிழீஸ்வரர் சன்னதி. அருகில் இருக்கக்கூடிய சன்னதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிரகன் நாயகி. பட் அப்படியே கோயில் சுற்றி வரலாம், அப்படியே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக அமைதியாக இருக்குது. பட் இங்கெல்லாம் பிரதோஷம் இந்த மாதிரி டைம்லலாம் கூட்டம் நல்லாவே வரும் தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப பழமையான சிவன் கோவிலில் கண்டிப்பாக பக்தர்கள்லாம் வருவாங்க. பட் கோவில் சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இங்கே ஒரு மரம் இருக்குது, அதுதான் வந்து தலவிருட்சமாக கூட இருக்கலாம். ஆக்சுவலாக மகிழ மரம் தான் இந்த கோவிலுக்கு உண்டான ஃபேமஸ். மகிழம், மகிழீஸ்வரர், மகிழ மரம், மகிழம் பூ, அதுதான் இந்த சிவனுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து நிறைய வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றியுள்ள கோவில் மட்டும்தான் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியுது. பட் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் இருக்குது. சத்தியமங்கலம் காடு வரைக்குமே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிவன் கோயில் இருக்குது. அதெல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போடுவோம் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சன்னதி தான் வந்து பிரகன் நாயகி சன்னதி. தரிசனம் முடிச்சுட்டு அங்கே வெளியே வந்துட்டோம். உள்ளே வந்து அர்ச்சகர் அதை பூஜை பண்ணிட்டு இருந்தார். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா சிற்பமெல்லாம் நிறைய இருக்குது. கல் சிற்பம் எல்லாமே எல்லாம் அந்த கோவிலுக்கு உள்ளே தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக ராமலிங்க அடிகளார் மாதிரி கூட ஒரு சின்ன சிற்பம் உள்ளே அந்த கோவிலுக்குள்ளே பார்த்தோம். பட் வெளியெல்லாம் எதுவுமே இல்லை. பட் உள்ளே தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் சப்போஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக நீங்கள் பிரகன் நாயகி தரிசனம், அம்பாள் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சிற்பத்தையெல்லாம் பார்க்கலாம். உள்ளே வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
அது மழை வந்தனால
அது இந்த வியூலாம் சூப்பராக இருக்கு.
பள்ளம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு, இதுதான் பவானி ஆறு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் கொஞ்சம் குறைவாக தான் போயிட்டுருக்கு. பட் இன்னும் நல்ல மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆற்றில் நிறைய வரும்பொழுது இன்னும் கிட்டத்தட்ட பரப்பளவு கொஞ்சம் அதிகமாகவே போகும்.
செம மரம். இப்போ மழை பெஞ்சனால அது உடஞ்சது.
ஆ ஆமாங்கண்ணு, பூரா லெட்டு போச்சு கண்ணு, போய் அப்படியே வந்துடுச்சு.
பழசம் மரம் ரொம்ப பழைய மரம் ஆயிடுச்சுங்களா? அட இத்து போச்சுங்க. அதான் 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 அப்பா
யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
யார் போய் எடுப்பாங்க அது?
பயந்துக்கிறாங்க. தண்ணிக்குள்ள போய் எடுத்தா எத்தனை காசு ஆகும் அந்த பாவம்.
அதான் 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 பயங்கரமான மரம். என்ன இது?
மதலை மரம், மதலை மதலை மரம்.
அமாதள மரங்களா? மதலை மரம்.
ஆ ஆ
புதுசாக கேள்விப்படுறோம், மதலை மரம்.
அதெல்லாம் போய் பிடிக்க
அதான் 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 பயங்கரமாக இருக்குது.
அப்புறம் அதெல்லாம் ஏஜ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதானே கண்ணு, மனுஷங்க எப்படி.
ஆ அப்புறம் என்ன பண்ண முடியும், சாஞ்சி கீழே விழுகிறது தான். இந்த ஆறு வந்து பவானி சாகர் டேமில் வர ஆறு தாங்க.
ஆ ஆமாம், நான் கூட ஏதாச்சும் இந்த டேங்க் இதெல்லாம் டேங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்துருக்கு.
இல்லை இல்லை இல்லைங்க இல்லைங்க, கோயிலுக்கு வந்தேங்க.
சரி சரி.
அப்புறம் அந்த யூடியூப்பில் வீடியோலாம் போடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க.
கரண்ட் கம்பை கொஞ்சம்.
இந்த பனைமரம் எங்கே இங்கே வேர்லேருந்து இங்கே பாரு, சாமி செம்ம ஹைட்டு.
எங்க இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி.
அது எவ்வளோ பெரிய மரம்?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு அடியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்,
இருக்காது,
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
கன்ஃபார்ம் நூறு அடிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஹைட்டு பனைமரமே. வா, சான்ஸே இல்லை. தண்ணி பவானி ஆறு, பவானி சாகர் ஆறாமா இது?
அது கரெக்டாக ஆற்று ஓரத்துலேயே இருக்கு.
அது வந்து என்ன மயில், என்ன மகிழ மரமா?
பவானி ஆறு.
ஏதோ
எது? ம்,
மகிழ மரத்துக்கு பக்கத்துலேயே பனைமரம். அதுவே நூறு அடிக்கு மேலே இருக்குது இந்த பனைமரம். வா, செம்ம ஹைட்டு.
அண்ணா ரொம்ப பழைய மரம். டேய் சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஆறு பார்த்தீங்கன்னா பவானி ஆறு. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்க சங்கமேஸ்வரர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, கூடுதுறை, பவானி கூடுதுறை. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பவானி ஆறு, காவிரி ஆறு, ப்ளஸ் அங்கேயே உற்பத்தியாகும் அமிர்த நதி, அந்த முக்கூடல சங்கமிக்கும் நதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறு திகழுது. அதுவும் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் கோயில் பற்றி அதையும் நம்ம வீடியோ பதிவிடுவோம்.